Peace be with யூங்க. லாஸ்ட் உள்ள வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம் ப்ரேயர்னா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் வீடியோ ஓவராக போக போனால் எல்லாருக்கும் கேட்க டைம் இருக்காதுல்ல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இன்றைக்கி இன்னொரு ப்ரேயர் எதுக்காக அப்படின்னா, அதே லூக்கார் இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறாவது வசனம் சொல்லுது, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன, சோ சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ப்ரேயர் ஜெபம் பண்ணுங்கள். ஸோ நாம் இந்த சோதனைக்குள்ளால போகாதபடிக்கு, so many trials and tribulations, நமக்கு வேதனைகளும் பாடுகளும் இருக்கு. டெஸ்ட் ஏசப்பா சோதனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்படி டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாம் எப்படி இருக்கோம், நம்ம இருதயத்தை நாம உணரேன்னு சொல்லிட்டு பைபிள் நமக்கு சொல்லுது. நம்மை நாம உணரணும், நீ என்ன லெவலில் இருக்க அப்படின்னு நாம உணர்கிறதற்காக தான் டெஸ்ட்டு மோஸ்ட்லி. ஸோ இந்த டெஸ்ட்டில் நாம் விழுந்து போகாதபடிக்கு ப்ரேயர் பண்ணணுமா. நம்ம பார்த்தோம், அன்னைக்கு பார்த்தோம், ஒரு த்ரீ திங்ஸ் பார்த்தோம் ப்ரேயர் எதுக்கு பண்ணணும்னு. இப்போ அந்த ப்ரேயர் எதுக்கு பண்ணணும், நம்ம தேவைகளுக்காக பண்ணவே கூடாதானா? இல்லை, பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய மெஜாரிட்டி ஆஃப் the time நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ப்ரேயர் எப்படி இருக்கணும்னா, நான் சோதனைக்குள்ளே விழுந்து போய்க்கூடாது. சோதனை எப்படி வரும்? பாவத்தினால. சோதிக்கப்படுகிறவன் தேவன் என்னை சோதிக்கிறான்னு சொல்லக்கூடாது. நீ உன் பாவத்தினால, உன் இச்சையினாலே ஏசப்பா நமக்கு சொல்லுகிறாங்க யாக்கோபு அதோடைய சாப்டர் புக்ஸில் புக்கில். ஸோ அப்போ நாம் வந்து சோதனைக்குட்படாதபடிக்கு, நான் ஒரு ஒரு ட்ரையலுக்குள்ள, ஒரு டெஸ்ட்டுக்குள்ளே போகப்படாதபடிக்கு, அதாவது பேதுருவை பார்த்து சொல்கிறாங்க, நீ சோதனைக்கு போகாத உட்படாதபடிக்கு உனக்காக உன் விசுவாசம், நீ சோதனைக்கு போயிட்டேன்னா நீ சோர்ந்து போயிடுவ, உன் விசுவாசம் ஒளிந்து போயிடும். ஸோ அந்த அந்த விசுவாசம் ஒளிந்து போகாமல் இருக்க நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட்டு நம்மளை விசுவாசத்தில் பலப்படுத்துறதா இருக்கணும், சோர்ந்து போக வைக்கிறதா இருக்கக்கூடாது. ஸோ அடுத்தது நம்ம எதுக்காக ப்ரேயர் பண்ணணும்னா, சோதனைக்கு உட்படாதபடிக்கு. லார்ட்ஸ் ப்ரேயரில் நம்ம படிக்கிறப்ப நம்ம சொல்லுவோம்ல, சோதனைக்கு உட்படாதபடிக்கு என் விடுவித்து காத்துக்கொள்ளுங்க, சோதனைக்கு உட்படாதபடிக்கு. ஸோ அந்த சோதனைக்கு உட்படாதபடிக்கு நம்மை விடுவித்து காத்து கொள்ளுகிறதற்காக நாம ப்ரேயர் பண்ணணும். மெயினாக அதாங்க, பாவத்துக்குள்ள விழாதபடிக்கு, இச்சைக்குள்ள விழாதபடிக்கு, சோதனைக்குள்ளால் அகப்படாதபடிக்கு ஏசப்பா என்னை காத்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் மாறும் மாறுமானால் அந்த ப்ரேயர் ஒரு விக்டரியான, அதாவது ஒரு விக்டரியான ப்ரேயராக இருக்கும், ஒரு வெற்றி உள்ள ஒரு ப்ரேயராட்டு நமக்கு இருக்கும். இல்லைன்னா ப்ரேயர் லைஃப் சும்மா. நீங்கள் உங்களுடைய காரியத்தை சொல்லிட்டு நான் காலையில் இந்த நைட்டு வர பண்ணுறேன் பண்ணுறேன்னா சும்மா உள்ள ப்ரேயர், வேஸ்ட் ப்ரேயர், விருதான ஏசப்பா சொல்லுவாங்களா, வேஸ்ட் வேஸ்ட் ப்ரேயர். ஸோ அது சில கிருபைகளை தரும், நிற்க முடியாது, அதனால நிற்க முடியாது. ஸோ நாம் எப்படி ப்ரேயர் பண்ணுவோமானா, ஏசப்பா நமக்கு அதற்கான கிருபைகளையும் தாங்கவும் தாண்டவும் தப்பி செல்லவும் வழியையும் காட்டி இந்த சோதனைக்குட்படாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளுவார். ஸோ இப்படிப்பட்ட ப்ரேயரை நம்ம வந்து வாஞ்சிப்போம். இப்படிப்பட்ட ப்ரேயர் பண்ணுகிறதற்காக ஏசப்பா நம்ம ஒவ்வொருத்தருக்கு வழி நடத்துவாராக. ஆமென். Peace be with you.